நல்ல திருக்குறள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் மருந்து வரைக்கும் சொல்லி நம்மளுக்கு திருக்குறள் முழுமையாக தெரிய வந்திருக்கு வச்சிருக்கார். அவர் தலைவர்னா அப்படி இருக்கணும். அது எங்கள் உலக திருக்குறள் பெருமை. அவருக்கு உங்களின் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, அடுத்தபடியாக அதிக நேரம் எடுக்க மாட்டார் எங்கள் இளங்கவின், எனக்கு நல்லா தெரியும். முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கவிஞர் இளங்கவின் அவர்கள்.
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற தலைவர் கவிஞர் கா. கருப்பையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இரண்டு நூல்களை வெளியிட வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்களே, இங்கே எனக்கு முன் மிக சிறப்பாக திருக்குறளை பற்றி தலைவர் அவர்கள் உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். வரவேற்புரை நல்கிய கவிஞர் மாசு முருகன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அசோக்ராஜ் அவர்களே, மற்றும் இங்கே அவையிலே முன்னே உட்கார்ந்திருக்கின்ற பேராசிரியர்களே, பேராசிரியர் சின்னப்பா வந்திருக்கிறார், நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நூல்கள் எழுதுவது என்பது ஒரு மிக கடுமையான பணி. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே நூல்கள் எழுதத் தொடங்கியவன். இன்று வரை நூற்றி ஐம்பது நூல்கள் எழுதியிருக்கிறேன். என்னுடைய வயது இப்பொழுது எழுபத்தி ஏழு முடிந்து விட்டது. சுதந்திர நாள் என்று நான் பிறந்தவன். எழுபத்தி எட்டு தொடங்கப் போகிறது. இரண்டு மடங்கு நூல்கள் எழுதியிருக்கிறேன். என்றாலும் எழுத்தாளருக்கு எந்த ஒரு சமுதாயத்திலே மிக மரியாதை இருக்கிறதா என்றால் இல்லை. பேச்சாளருக்கு இருக்கிற மரியாதை எழுத்தாளர்களுக்கு இல்லை. பேச்சாளர்களுக்கு கிடைக்கிற வருமானம் எழுத்தாளர்களுக்கு கிடையாது. இன்றைக்கு ஒரு தனிச்சொற்பொழிவுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய், ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்குகிற பேச்சாளர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். நீங்களெல்லாம் அறிந்திருப்பீர்கள். தமிழ்நாட்டிலே நிறைய பேர் தமிழை வைத்துக் கொண்டு பேச்சாளராகி பேசுவதற்கு ஒன்றரை லட்சம் வாங்குகிறார்கள். ஆனால் இந்த புத்தகமெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். பெரும்பாலும் நண்பர்களுக்கு நன்கொடையாக கொடுப்பேன், அன்பளிப்பாக கொடுப்பேன். ஒரு புத்தகத்தை போட்டால் ஒரு காவியா பதிப்பகமாக இருக்கட்டும், குமரன் பதிப்பகமாக இருக்கட்டும், வாழ்க்கையை ஏகப்பட்ட பதிப்பகங்கள் எழுதி வாங்கி போடுவார்கள். இந்த ஆண்டிலே எனக்கு இதுவரை ஏழு நூல்கள் வந்திருக்கின்றன. சரித்திர நூல்கள் எழுதுவேன், சமூக நாவல் எழுதுவேன், ஆய்வு நூல்கள் எழுதுவேன். ஆனால் இதில் எந்த விதமான வருமானமும் நமக்கு கிடையாது. ஒரு புத்தகத்தை போட்டுவிட்டால் ஒரு இருபது புத்தகம் நமக்கு அன்பளிப்பாக கொடுப்பார்கள் பதிப்பாளர்கள்.
ஒரு தடவை மட்டும் போட மாட்டார்கள் அந்த புத்தகத்தை, பல தடவை போட்டுக் கொள்வார்கள். நல்ல வருமானம் கிடைக்கும். புத்தக திருவிழாவிலெல்லாம் வெளியிடுவார்கள். சென்னையிலே வெளியிடுவார்கள், ஈரோட்டிலே வெளியிடுவார்கள், மதுரையிலே வெளியிடுவார்கள். ஆனால் நமக்கு எந்த விதமான வருமானமும் இருக்காது. மதிப்பிற்குரிய இந்திரா சவுந்தரராஜன் அவர்களுடைய பாணியே தனி. ஏனென்றால் அவர்கள் பத்திரிகைகளிலே நிறைய எழுதுகிறார்கள். அதனாலே அவருக்குரிய வருமானம் என்பது வேறு விஷயம். இன்றைக்கு நான் இத்தனை நூல்களை எழுதி எந்த விதமான வருமானமும் கிடையாது. புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுப்பதுதான். நம்முடைய நண்பர்களுக்கு கொடுப்பேன், என்னை சந்திக்க வருகிற எழுத்தாளர்களுக்கு கொடுப்பேன். நிறைய எழுத்தாளர்கள் வருவார்கள் தமிழ்நாடு அளவிலே பார்க்க வருவார்கள், இத்தனை புத்தகம் எழுதியிருக்கிறாரே என்று. இன்னொரு படி எழுத்தாளர்களை உருவாக்குவது, நிறைய பேரை உருவாக்கி விட்டிருக்கிறேன். எனவே வந்து பார்ப்பார்கள், அவர்களுக்கு ஐந்து புத்தகம் ஆறு புத்தகங்களை கொடுத்து விடுவது, இதுதான் என்னுடைய பணியை ஒழிய எந்த விதமான வருமானமும் கிடையாது. ஆனால் நான் கல்வித்துறையிலே மாவட்ட தொடக்கல்வி அலுவலராக இருந்து ரெண்டாயிரத்தி ஏழிலே ஓய்வு பெற்றதால் எனக்கு அது ஒரு பிரச்சனையாக தெரியவில்லை. அது பென்ஷன் வருகிறது, அதனால இது விழாக்கள் அது இதுக்கெல்லாம் செலவழிப்பதிலே எனக்கு கஷ்டமில்லை. எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய மதிப்பிற்குரிய மனிதநேயமிக்க காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள், கவிஞர் முனைவர் ஆர் மணிவண்ணன் அவர்கள் இரண்டு நூல்களை படைத்திருக்கிறார். இரண்டு நூல்களுமே ஏறத்தாழ அவருடைய துறை சார்ந்தது என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் அந்த புத்தகத்தை பார்க்கிற பொழுது என் இனிய காவல்துறை என்று சொல்லுகிறார். இனிய காவல்துறை என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள், அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் காவல்துறையிலேயே இருந்திருக்கிறார். தான் இருந்த துறையவே அவர் குறை சொல்ல முடியாது. ஆனால் நான் கல்வித்துறையிலே இருந்திருக்கிறேன், அதை பற்றி நிறைய நாவல்கள் எழுதியிருக்கிறேன். கல்வித்துறையிலே நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தெரியும், மிகச்சிறந்த நாவல்கள்லாம் எழுதியிருக்கிறேன், பாராட்டு பெற்றிருக்கிறேன். இன்றைக்கும் பாடத்திட்ட குழுக்களெல்லாம் இருக்கிறேன், பாடநூல் குழுக்களெல்லாம் கூப்பிடுவார்கள், போவேன் வருவேன். ஆனாலும் அந்த குறைபாடுகளை எல்லாம் நான் நாவல்களிலே எழுதியிருக்கிறேன். நான் கல்வித்துறையிலே இருந்தாலும் கல்வி அலுவலராக இருந்தாலும் அங்கே என்னென்ன நடக்கிறது, வியாபாரமாக எப்படி கல்வி இன்றைக்கு இருக்கிறது என்பதை பற்றி நான் நாவல்களிலே எழுதியிருக்கிறேன். இங்கேயே அந்த நாவலை நம்முடைய கருப்பையா அவர்கள் அங்கே வெளியிடுகிற ஒரு வாய்ப்பு, சாலமன் பாப்பையா அவர்கள் வெளியிட்டு இவர் பெற்றுக் கொள்கிற வாய்ப்பு கிடைத்தது. எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் தன்னுடைய துறையை பாராட்டி சொல்லுகிறார், என் இனிய காவல்துறை என்று சொல்லுகிறார். உண்மையிலேயே அவரை நான் மிகவும் பாராட்டுகிறேன். அவர் மனிதநேயம் மிக்கவர் என்பது வேறு. அவர் தனிப்பட்ட முறையிலே ஒரு, அவர் முதல்லே மார்சல் முருகன் சொன்னார், காவி உடைக்குள்ளே ஒரு வெள்ளை உடை உடையவர் என்று சொன்னார். அப்பொழுது பிரச்சனையே கிடையாது. அப்போ மனிதநேயம் மிக்கவர் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்னொரு நூல் என்னவென்றால், நிறைந்த கொஞ்ச நேர ஓய்வில், கொஞ்ச நேர ஓய்வில் கிடைத்த கொஞ்சம், அந்த எழுத்து சரியா தெரியல, கிடைத்த கொஞ்ச நேர ஓய்வில் என்று சொல்கிறார்.
கிடைத்த கொஞ்ச நேரம் ஓய்வு. கிடை கிடைத்த கொஞ்ச நேரம் ஓய்வு.
அப்ப அவருக்கு கொஞ்ச நேரம் தான் ஓய்வே கிடைச்சிருக்குங்கிறத நாம தெரிந்து கொள்கிறோம். அந்த ஓய்வான நேரத்திலும் அவர் தமிழ் மீது பற்றோடு நூல்களை எழுதியிருக்கிறார். உண்மையிலே அவரை நாம் பாராட்டுகிறோம். தமிழ் பற்று என்பது அனைவருக்கும் இருக்கிறது என்றாலும் காவல்துறையில் இருப்பது என்பது கொஞ்சம் கடினமான பணி. ஏனென்றால் காவலர்களுடைய பணியே அடிப்பது, உதைப்பது, மிதிப்பதுதான். அப்படிப்பட்டவருக்கு ஒரு இனிமையான நேரத்திலே அவர் இப்ப நீங்கெல்லாம் பேப்பர்ல பார்ப்பீங்க, பேப்பரை புரட்டிட்டீங்கனாலே காவலர்கள் எந்தெந்த அளவுக்கு எங்கெங்கே எங்கே என்னென்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கள்ளக்குறிச்சி விஷயமெல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு மிகவும் மனதிற்கே கஷ்டமாக இருக்கிறது. இதிலே அவர்கள் சொல்லுகிறார் சொல்லுகிறார்கள், அந்த குடித்தவர்களே சொல்லுகிறார்கள், காவலர்களும் வந்து குடிப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கிற பொழுது இவருடைய பணியை பற்றி நமக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. ஒரு மனித நேயம், மக்களை நேசிக்கிறபடி, அதோடு தமிழையும் நேசிக்கிறபடி, அதோடு இரண்டு நூல்களை எழுதியிருக்கிறார். அது உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் இத்தனை நூல்களை எழுதினாலும் கூட ஒரு காவல்துறையிலே இருந்து அவர் எழுதியிருப்பதை எண்ணுகிற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அவரை நான் பாராட்டுகிறேன். இன்னொன்று நான் பாராட்டியாக வேண்டும். மாதந்தோறும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஐயா தமிழுக்கு திருக்குறளுக்கு தன் வாழ்நாளையே அளித்த நம்முடைய மதிப்பிற்குரிய மணிமொழியினார் அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு அவருடைய மகனார் கார்த்தி அவர்களும் மிக சிறப்பாக மாதந்தோறும் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை கவிஞர் மாஸ்டர் முருகன் அவர்களும் நம்முடைய கவிஞர் அசோக் பாரதி அவர்களும், அசோக் பாரதி என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் மதுரையில் அவர் எப்படியெல்லாம் நிகழ்ச்சியை நடத்துவார் என்று உங்களுக்கு தெரியும். அவர் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டு செல்வார். எனவே அடுத்து ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி இருக்கிறது. எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி என்னுடைய புதிய நூல்கள் ஒரு மூன்று நூல்களை, மருதுபாண்டியர் பற்றிய ஒரு சரித்திர நாவல், அடுத்து சங்ககால பெருமை கீழடி என்ற ஒரு ஆய்வு நூல், அடுத்து பெண்களே பெண்கள் அடிமை இல்லை என்று ஒரு எழுபத்தைந்து சிறுகதைகளை கொண்ட ஒரு நூல், இதெல்லாம் காவியா போட்ட நூல்கள். இந்த நூல்களை நம்முடைய மனித நேயமிக்க முனைவர் ஆ மணிவண்ணன் அவர்களுக்கு அளித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய ஆதங்கத்தை அந்த இடத்துல வந்து கொட்டிட்டு போயிட்டார்.